ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN கேப்டன் விஜயகாந்த். விஜயகாந்த் அவர் எப்படி உயிரிழந்தாரு அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற 90% மக்களுக்கு தெரியும். சப்போஸ் தெரியாதவங்களுக்கு அவர் எப்படி உயிரிழந்தாரு, எந்த டைம்ல உயிரிழந்தாரு, எந்த நோய் அவரை தாக்குச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன் இந்த வீடியோல. விஜயகாந்த் அவர்கள் சென்னையில இருக்கிற மியாட் மருத்துவமனையில டிசம்பர் 28ஆம் தேதி மூச்சு திணறி உயிரிழக்கிறாரு. எதனால மூச்சு திணறி உயிரிழக்கிறாருன்னா, கொரோனா பாசிட்டிவ். கொரோனா பாசிட்டிவ்னால நுரையீரல்ல லைட்டா வீக்கம், நுரையீரல்ல அலர்ஜி, இதனால மூச்சு திணறி உயிரிழக்கிறாரு. ஓகேங்களா? டிசம்பர் 28ஆம் தேதி காலையில 6:10 இந்த டைம்ல உயிரிழக்கிறாரு. ஓகேங்களா? கேப்டன் உயிரிழந்ததை நியூஸ் கேட்டதுக்கு அப்புறம் ரஜினி, கமல், விஜய், விஜய் சேதுபதி இவங்க எல்லாருமே தன்னோட ஷூட்டிங்கை நிறுத்திட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து விஜயகாந்த் அவர்களோட உடம்புக்கு கண்ணீரஞ்சலி செலுத்துறதுக்காக நேர்ல வந்து கண்ணீரஞ்சலி செலுத்துறாங்க. ஆனா சில பேர் கேப்டன் அவங்க உடம்புக்கு கண்ணீரஞ்சலி செலுத்த வரல. அது யார் யாருன்னா ஒவ்வொன்றா சொல்றேன். விஷால் சூர்யா. விஷால் சூர்யா நியூ இயரை செலிப்ரேட் பண்றதுக்காக ஃபாரினுக்கு போறாங்க. விஜயகாந்த் சார் உயிர் இழந்துடுறாரு. அந்த நியூஸை கேட்டதுக்கு அப்புறம் ஒரு வீடியோ போஸ்ட் பண்றாங்க. அந்த வீடியோவை சோசியல் மீடியாலே அப்டேட் பண்றாங்க. அது என்ன வீடியோனா, விஜயகாந்த் சார் உயிரிழந்தது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாங்க விஜயகாந்த் சாருக்கு கண்ணீரஞ்சலி செலுத்த முடியாத அளவுக்கு நாங்க பாவிகளாயிட்டோம் அப்படின்னு ஒரு வீடியோ போஸ்ட் பண்றாங்க. ஆனா விஷாலும் சூர்யாவும் நினைச்சிருந்தா ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி அடுத்த நாளே தேமுதிக ஆஃபீஸ் வந்து விஜயகாந்த் சார் உடலுக்கு கண்ணீரஞ்சலி செலுத்திருக்கலாம். ஆனா அவங்க வரல. ஓகே. ரெண்டாவது விக்ரம். விக்ரம் சொந்த ஊர்லயே தான் இருக்காரு. அவர் நினைச்சிருந்தா விஜயகாந்த் சார் உடலுக்கு கண்ணீரஞ்சலி செலுத்த வரலாம். ஆனா அவரும் வரல. மூணாவது வடிவேலு. சின்ன கவுண்டர் அப்படிங்கிற ஒரு படத்துல விஜயகாந்த் சார் தான் வடிவேலுக்கு பட வாய்ப்பு வாங்கி கொடுத்து 5 செட்டு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் வைகை புயல் வடிவேலு அப்படிங்கிற ஒரு பேர் நிக்குதுன்னா அதுக்கு முழு காரணமே கேப்டன் விஜயகாந்த் சார் தான். ஆனா வடிவேலும் கேப்டன் விஜயகாந்த் சாருக்கு உடம்புக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த வரல. ஏன் கண்ணீர் அஞ்சலி செலுத்த வடிவேலு வரல அப்படின்னா அவர் தரப்புல இருந்து ஒரு நியாயமான பதில் வருது. அது என்ன பதில்னா, சப்போஸ் நான் விஜயகாந்த் சாரை பத்தி நிறைய தப்பு தப்பா பேசியிருக்கேன் இந்த அரசியல் ரீதியா, ஓகேங்களா? இப்படி இருக்கும் பொழுது நான் கேப்டன் விஜயகாந்த் சார் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த வந்தேன்னா அங்க நிறைய விஜயகாந்த் சாரோட ஃபேன்ஸ் இருப்பாங்க, தேமுதிகவோட தொண்டர்கள் இருப்பாங்க, அவங்க என்னை உயிரோட விட்டுருவாங்களா அப்படின்னு வடிவேல் சார் அவரோட தரப்புல இருந்து அவரோட நியாயத்தை சொல்றாரு. ஓகே, இது அசப்டட் தான். இப்படி நினைச்சிருந்தா விஜய் இருக்கார்ல, இளைய தளபதி விஜய், அவரு ஒண்ணுமே பண்ணல. விஜயகாந்த் சாருக்கு எந்த கெடுதலும் நினைக்கவே கிடையாது. ஆனா அவருக்கு செருப்பை தூக்கி வீசுறாங்க, விஜய் நீ வெளியே போ அப்படிங்கிறாங்க, தொட்டு கும்பிடுறாங்க, தள்ளி விடுறாங்க. இந்த மாதிரி நிறைய பண்ணும் பொழுது வடிவேலு விஜயகாந்த் சாரை பத்தி நிறைய தப்பு தப்பா வார்த்தைகள் பேசியிருக்காங்க. அப்போ அவருக்கு என்னெல்லாம் நடக்கும், உயிருக்கே ஆபத்து கண்டிப்பா வந்திருக்கலாம். இதனாலதான் வடிவேலு வள்ளியானமும். ஓகேங்களா? இது இப்படி பக்கம் இருக்கு. இவங்க இருக்காங்களா ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா ராஜேஷ்லாம் விஜயகாந்த் சாரை பத்தி பேச என்ன தகுதி இருக்கு, என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க ஒரு பக்கம் மீசை ராஜேந்திரன். ஓகேங்களா? ரெண்டாவது இவர் அருண் விஜய் இருக்காருல்ல, அருண் விஜய் கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஒரு உறுதிமொழி எடுக்கிறாருன்னா, கேப்டன் இறந்துட்டாரு, அருண் விஜய் சொல்றாரு, கேப்டன் இறந்துட்டாரு, அவரோட நினைவா என்னோட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிற எல்லாருக்குமே நான் அன்னதானம் போட போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் இதை கேப்டன் உயிரோட இருக்கும் பொழுதே நீங்க இதை பண்ணல அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. கரெக்டான கேள்விதான். அடுத்ததா இவர் சூர்யா இருக்கார்ல, அவரு கேப்டன் விஜயகாந்த் இறந்த போது நேரில் வந்து கண்ணீரஞ்சலி செலுத்த முடியல, ஒரு வாரம் கழிச்சு கேப்டன் விஜயகாந்த் உயிரிழந்துட்டாரு அப்படின்னு குடும்பத்தோட வந்து கண் கலங்குறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கிடைக்குது. அது என்னன்னா, இவங்க 3 பேருமே கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு வராங்க. அப்படி கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு வர தெரிஞ்ச இவங்களுக்கு ஏன் அங்க பக்கத்துல இருக்கிற கேப்டன் விஜயகாந்த் சார் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த தெரியாதா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டுருவாங்க அப்படின்னு பயப்பட்டுட்டு தான் கேப்டன் விஜயகாந்த் சார் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த வராங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இப்படி இருக்கும் பொழுது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்த கூட நிறைய நடிகர்கள் வரல அப்படிங்கிறது நாம இந்த வீடியோல இருந்து தெரிஞ்சுக்கணும்.